ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கள் குலதெய்வ கோயிலில் பொங்கல் வைக்க போனோம். ஆடி மாதம் எப்போவுமே மூணாவது புதன்கிழமை வைப்போம். அந்த பொங்கலுக்கு முன்னாடி நம்ம அபிஷேகத்துக்கெல்லாம் பழம் போட்டு பெனஞ்சோம். அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் மாலை கோர்க்கிறது. சாமிக்கு வந்து எலுமிச்சம்பழம் மாலை போட்டால் ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக நாங்கள் வந்து 101 எலுமிச்சம்பழம் போட்டு மாலை வந்து கோர்த்தோம். அந்த எலுமிச்சம்பழம் மாலை வந்து நல்லா அழகாக கோர்க்கணும். அந்த வரிசையாக சாமிக்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதையும் கோர்த்தோம். அதுக்கப்புறம் சரி பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு பொங்கல் பானையில் வந்து ஃபஸ்ட்டு கற்பூரம் போட்டு, நம்ம வெளியில் கற்பூரம் போட்டு அந்த தீபத்தை வச்சு பொங்கல் பண்ணினோம். பொங்கல் நல்லா பொங்குச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த பொங்கல் பொங்கி முடித்தோன்னே நம்ம எல்லோரும் பொங்கல் பானையை சுற்றி ஒரு கும்பிட்டு அரிசி போட்டு கிளறி நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறணுங்க. அதுக்கப்புறம் பொங்கல் நல்லா பாசிப்பருப்பு போட்டு நாங்கள் சக்கரை பொங்கல் மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் வச்சோம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்திருந்தவங்க எல்லாருமே வந்து அரிசி போட்டாங்க. அதில் சாமி கும்பிட்டு போட்டாங்க. பொங்கல் நல்லா பொங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் கொழுந்தனார் பையனுக்கு அன்றைக்கி பர்த்டே. அப்புறம் அவனும் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அவனுடைய பர்த்டே அன்றைக்கி நாங்கள் பொங்கல் வச்சது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவனுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணினோம். அதுக்கப்புறம் எல்லாம் பொங்கல் கழிஞ்சு போட்டு நம்ம அரிசியெல்லாம் அந்த பொங்கல் பானையில் போட்டு பொங்கல் வச்சு ரொம்ப சிறப்பாக இந்த வருஷம் ஆடி மாதம் பொங்கல் முடிஞ்சுது.